வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நேற்று நம்ம முதல் நாள் கந்த சஷ்டி விரதத்துல முதல் படைவீடான திருப்பரங்குன்றத்துடைய சிறப்புகளை வந்து பார்த்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போறது இரண்டாம் படை வீடு. இரண்டாம் படை வீடு எல்லோருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு படை வீடு. அது என்ன அப்படின்னா திருச்செந்தூர் தான். திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தா நமக்கு நல்லபடியான திருப்பங்கள் நடக்கும் அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் வந்து அங்க போற ஒரு இடம். அது மட்டும் இல்லாம திருச்செந்தூருக்கு போனா எல்லா பாவங்களும் தொலையும் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு திருத்தலத்தை பத்தி இன்னைக்கு நம்ம சிறப்புகள் 12 பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம காலையிலேயே நான் வந்து ஷார்ட்ஸ்ல கந்த சஷ்டி விரதம் எவ்வளவு எளிமையா பண்ணலாம், வீட்டுல பிரச்சனை வராம எப்படி அழகா வந்து பூஜை பண்ணலாங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதையும் வந்து பாருங்க. நேத்து முதல் படைவீடோட சிறப்புகளை வந்து சொல்லியிருக்கேன். அதை பார்க்காதவங்க கண்டிப்பா வந்து பாருங்க. நம்ம வந்து இன்னைக்கு முருகப்பெருமானுடைய இரண்டாம் படைவீடான திருச்செந்தூர் முருகனுடைய சிறப்புகளை பத்தி தான் பார்க்க போறோம். திருச்செந்தூர் முருகன் மட்டும் இல்ல, அந்த கோவிலை சுத்தின பெருமைகள் எவ்வளவு விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் நமக்கு தெரியாதது இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போறோம். கடலோரத்துல கடல் அலைகளுக்கு நடுவுல இருக்கிற அந்த முருகப்பெருமானை பத்தி வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கலாம்.
முதல் சிறப்பு.
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா குன்றுல மட்டும் இல்ல, நான் கடற்கரையோரத்திலையும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி கடற்கரையோரத்துல அந்த அலைகளுக்கு நடுவே வந்து இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம் தான் இரண்டாம் படைவீடான திருச்செந்தூர் முருகப்பெருமான் அமைந்துள்ள திருத்தலம். இந்த திருத்தலத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, இன்னைக்கு வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பாவே அமைஞ்சிருக்கு. குரு தலம் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர்ல குரு பகவானுக்கு ஒரு சிறப்புடைய ஒரு பரிகார தலமாவும் விளங்குது. இதுல ஒரு கொடிமரம் இல்ல, ரெண்டு கொடிமரம் இருக்கு. ஒண்ணு தங்க கொடிமரம், இன்னொன்னு செப்பு கொடிமரம். இதுதான் வந்து முதல் சிறப்பான. இரண்டாம் சிறப்பு, முதல்ல யாருக்கு திருச்செந்தூர்ல பூஜை நடக்கும் அப்படின்னு தெரியுமா? திருச்செந்தூர் காவல் தெய்வமான அந்த வீரபாகு தேவர், அவருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல்ல வந்து பூஜை நடக்கும். அவருக்கு வந்து பிரசாதமா பிட்டு வந்து செஞ்சு வைப்பாங்க. அவருக்கு பூஜை நடத்தின பிறகுதான் நம்மளுடைய மூலவருக்கு வந்து பூஜையே பண்ணுவாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த காவல் தெய்வத்துக்கு, தன்னுடைய படை தளபதிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்த இடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர். அதனாலதான் திருச்செந்தூருக்கு வீரபாகுபட்டினம் அப்படிங்கிற சிறப்பு பெயரும் இருக்கு. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில்ல இரண்டு மூலவர், ஒன்று சுப்பிரமணிய சுவாமி, இன்னொன்னு சண்முகநாதர். சுப்பிரமணிய சாமிக்கு தினமும் வந்து வெள்ளை நிற வஸ்திரம் வந்து சாத்தப்படுது. அதே மாதிரி சண்முகநாதருக்கு பச்சை நிற வஸ்திரம் வந்து சாத்தப்படுது. அது மட்டும் இல்லாம மூலவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கையில வந்து வேலும் கிடையாது. ஏன் அப்படின்னா அவர் வந்து தவக்கோலத்துல இருக்கிறனால கையில வந்து வேல் கிடையாது. அதே மாதிரி பக்கத்துல வந்து தேவியரும் கிடையாது. அவர் வந்து தவக்கோலத்துல வந்து காட்சி தருவாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோவில் தான் நம்மளுடைய திருச்செந்தூர். நான்காம் சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சஷ்டியில இருந்தா அகப்பையில் வரும் சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து குழந்தை பேருக்காகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்வாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு இங்க திருச்செந்தூர்ல கோவில் பக்கத்துல இடது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா வள்ளி குகை அப்படின்னு இருக்கு. அங்க இருக்கிற சந்தன மலையில நம்ம வந்து நம்முடைய குழந்தைக்காக வேண்டணும், குழந்தை பேர் கிடைக்கும் வேண்டி தொட்டில் கட்டணும் அப்படின்னா கூடிய விரைவில் வந்து நல்லபடியா வந்து குழந்தை பேர் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லாம திருமண பாக்கியம் வேணும் அப்படிங்கிறவங்க அதே வள்ளி குகையில இருக்கிற சந்தன மலையில வந்து மாங்கல்ய கயிறு கட்டுனா சீக்கிரமா வந்து மாங்கல்யம் வந்து ஏறும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. திருச்செந்தூர் தலத்துல 4 உற்சவர்கள் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய்நாதர் அப்படின்னு அலைவாய் பெருமான் அப்படின்னு 4 உற்சவர்கள். அதுல குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி அப்படிங்கிற பெயரும் இருக்கு. ஆறாவது சிறப்பு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அறுபடை வீட்டுல கடல் அலைகள்ல நடுவுல இருக்கிற ஒரே தலம் திருச்செந்தூர் தான். அப்படிப்பட்ட அலைகள் தழுவ மன்னார் வளைகுடா அந்த கடல்ல இருந்து வர இந்த அலைகள் தழுவுறதுனால இதுக்கு அளவாய் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. அது மட்டும் இல்லாம மரியாதை நிமித்தமாக இதற்கு திருச்சீரலவாய் அப்படிங்கிற பெயரும் திருச்செந்தூருக்கு இருக்கு. ஏழாம் சிறப்பு, முருகன் வந்து சிவந்த நிறமுடையவன். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு செந்தில்நாதன் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. சிவந்த நிறமுடையவன் உறைந்துள்ள இடம் அப்படிங்கறதுனால திருச்செந்தூருக்கு செந்தில் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் வந்து 90s கிட்ஸ்க்கு செந்தில், சண்முகர், இந்த மாதிரி வந்து குமரன், முருகன், இந்த மாதிரி நிறைய பேர் வச்சிருப்பாங்க. அதுல வந்து செந்தில் அப்படின்னா சிவந்த நிறமுடையவர். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா செந்தில்நாதன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானை வந்து அழைக்கிறோம். எட்டாவது சிறப்பு, திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில்ல நிறைய பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் நடக்கும் இல்லையா? அதுல வந்து முக்கியமான பூஜை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நடக்கக்கூடிய அந்த நிர்மாலய பூஜைன்னு சொல்லக்கூடிய விஸ்வரூப பூஜை தான் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த பூஜையில வந்து நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வேண்டினது எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தத்துல பிரம்மர்கள், தேவர்கள் எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தரிசிக்கக்கூடிய, ஒரு தியானம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதனாலதான் இப்ப பிரம்ம முகூர்த்த பூஜைங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது. நிறைய பேர் அதை வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க திருச்செந்தூர் போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா காலையில பிரம்ம முகூர்த்தத்துல அங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த விஸ்வரூப பூஜையை கண்டிப்பா வந்து பாருங்க. நானும் இது வரைக்கும் பார்த்ததில்ல. கண்டிப்பா அங்க போனா இந்த மாதிரி தங்கி அதை பார்க்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசையும். கண்டிப்பா முருகப்பெருமான் இதை நிறைவேற்றி வைப்பாரு. அடுத்த சிறப்பு என்னன்னு பார்க்கலாம். ஒன்பதாம் சிறப்பு, நெய்வேத்தியங்களை பத்தி பார்க்கலாம். இந்த நெய்வேத்தியங்கள் வைக்கிறதா நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனா இருக்கும். ஆனா திருச்செந்தூர் கோவில்ல என்ன முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமா வைக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான சிறு பருப்பு கஞ்சி, பால்கோவா, தேன் குழல், அதுக்கப்புறம் வந்து அதிரசம், அப்பம், சர்க்கரை பொங்கல், தினைமாவு, இது மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா வைக்கிறாங்க. பேரிச்சம்பழம். அதனால நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு பேரிச்சம்பழம் இருந்தாலும் அதை கூட வைக்கலாம். இல்ல உலர் திராட்சைகள் இருந்தா அதை வைக்கலாம். இல்ல உங்ககிட்ட கல்கண்டு தான் இருக்குன்னா அதை கூட வைக்கலாம். அங்க இருக்க அறுபடை வீட்டுல இரண்டாம் வீடான திருச்செந்தூர்லயே இததான் வந்து நெய்வேத்தியனால நெய்வேத்தியமான அந்த விஷயங்களை பத்தின ஒரு குழப்பம் வந்து இனிமே உங்களுக்கு தேவையில்லை. உங்களால என்ன முடியுமோ அதை வந்து வைங்க. நம்ம செஞ்சு சமைச்சுதான் வந்து வைக்கணும்னு இல்லை. நம்ம கிட்ட இருக்க திராட்சை, நட்ஸு இதை கூட நீங்க வந்து வைக்கலாம். பேரிச்சம்பழம் வந்து நீங்க வச்சுட்டு நீங்க சாப்பிட்றதுங்கிறது இந்த மாதிரி சமயத்துல நம்ம உடலுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அதனால வந்து நெய்வேத்தியங்களை பத்தி இனிமே நீங்க கவலை. சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப அருமையான ஒரு விஷயம். யாரெல்லாம் திருச்செந்தூர் போயிருக்கீங்களோ அங்க வந்து கண்டிப்பா பஞ்சலிங்கங்களை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது திருச்செந்தூர் அந்த மூலவர் சன்னதிக்கு பக்கத்திலேயே ஒரு சின்ன வந்து ஒரு குகை மாதிரி போகும். அதுக்குள்ளதான் வந்து பஞ்சலிங்கங்கள் இருக்கும். அதெல்லாம் இப்ப அலோவ் பண்றாங்களா என்னன்னு தெரியாது. நான் வந்து கல்யாணம் ஆன புதுசுல வந்து போயிருந்தேன். அப்ப நான் வந்து பாக்குற பாக்கியம் வந்து எனக்கு கிடைச்சது. அந்த பஞ்சலிங்கங்களுக்கு எந்த ஒரு அபிஷேகம் ஆராதனையும் கிடையாது. ஏன் அப்படின்னா முருகப்பெருமானே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் கையில வந்து வேல் இருக்காது, தாமரை மலர் தான் இருக்கும். அதாவது அவர் வந்து போர்ல வந்து வெற்றி கண்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் சிவனை தான் வந்து பாத்தீங்கன்னா வழிபட்டாரு, சிவலிங்கத்தை. அதனால அவர் கையாலேயே வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்றதா வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறது ஐதீகம். அதனால அங்க இருக்க பஞ்சலிங்கங்களுக்கு வந்து எந்த ஒரு அபிஷேகம் ஆராதனையும் நம்ம பண்றது இல்ல, முருகனே வந்து அங்க போய் பண்றாரு. அப்படிப்பட்ட அந்த பஞ்சலிங்கத்தை பாக்குற வாய்ப்பு கிடைச்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாக்கியம் தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி மூலவர் சன்னதியில உள்ளேயே வந்து 3 லிங்கங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மொத்தமா அஷ்டலிங்கங்களும் அங்க இருக்காங்க. அந்த அஷ்டலிங்கத்துல அந்த 3 லிங்கத்துக்கு தான் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம், ஆராதனை, தீபாராதனை எல்லாம் காமிச்சதுக்கு அப்புறம் தான் முருகப்பெருமானுக்கு செய்வாங்க. அந்த 3 லிங்கங்கள், இந்த 5 லிங்கங்களும் எதை குறிக்குதுன்னா, 5 லிங்கங்கள்ங்கிறது பஞ்சபூதங்களையும், அந்த 3 லிங்கம்ங்கிறது சூரியனும் சந்திரனையும் குறிக்குது. அதுக்கப்புறம் அந்த இன்னொரு லிங்கம் வந்து நம்முடைய ஆன்மாவை குறிக்கிறது. அதாவது 8 லிங்கங்கள். 5 லிங்கங்களை நம்ம கண்ணால வந்து தரிசிக்கணும். அந்த 3 லிங்கங்களை நம்ம மனசார நம்ம உயிர் மூலமா நம்ம வந்து அதை வந்து தரிசிக்கணும் அப்படிங்கிறதுதான் அதனுடைய தாத்பரியமே. சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க நவகிரக வழிபாடு கிடையாது. நேத்து எப்படி நான் திருப்பரங்குன்றத்தை சிறப்பு சொல்லும் போது அங்க நவகிரகங்கள்ல சனீஸ்வர பகவான் மட்டும் இருக்காருன்னு சொன்னேனோ, அதே மாதிரி குரு தலமான இங்க தட்சிணாமூர்த்திக்கான பெருமைகள் நிறைந்த இந்த தலத்துல குருவுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து வழிபாடு. அதனால நவகிரகங்கள் வழிபாட்டுல குரு பகவானுக்கு மட்டும்தான் இங்க நடக்கும், மற்ற நவகிரகங்களுக்கு இங்க வழிபாடு இல்லை. அடுத்ததா நம்ம பார்க்க போற 11வது சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாழி கிணறு தீர்த்தம். இந்த தீர்த்தத்துல குளிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கடல்ல குளிச்சுட்டு நம்ம போய் சாமியை வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ எப்படி இருந்தாலுமே இந்த சயின்ஸை வந்து யாராலையும் புரிஞ்சுக்க முடியல, இந்த சக்தியை வந்து யாராலையும் புரிஞ்சுக்க முடியல. பக்கத்துல அவ்வளோ பெரிய வங்காள மன்னார் வளைகுடால இருந்து வரக்கூடிய கடல் தண்ணீர், ஆனா இந்த நீர்ல இருந்து சுரக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நன்னீர் தண்ணி வருது, நல்ல தண்ணீர் வருது. அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது இது வரைக்கும் யாரும் தெரிஞ்சுக்கல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த தீர்த்தத்துக்குரிய சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது 7 அடி ஆழம் மட்டும்தான் இருக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் இறைக்க இறைக்க வந்துகிட்டே இருக்கு. இதுவுமே வந்து முருகப்பெருமான் நமக்காக உருவாக்குனதுதான். அது மட்டும் இல்லாம அவர் வந்து பாத்தீங்கன்னா சூரனை வதம் பண்ண பிறகு இந்த நாழி கிணறுல குளிச்சுதான் எழுந்திருச்சாரு. அதே மாதிரி அவங்களுடைய படைகளும் வந்து பாத்தீங்கன்னா பாவத்தை வந்து தீர்த்து கொள்றதுக்காக அந்த நாழி கிணறுல வந்துதான் முங்கி எழுந்தாங்க அப்படின்னு வந்து தல புராணம் வந்து சொல்லப்படுது. இது வந்து முருகப்பெருமான் தன்னுடைய வேலால வந்து குத்தி அந்த இடத்துல இருந்து வந்த தண்ணீர் தான் இந்த நாழிக்கிணறு தீர்த்தம். இந்த தீர்த்தத்துல யாரெல்லாம் குளிச்சிருக்கீங்க அப்படின்னு comment செக்ஷன்ல சொல்லுங்க. இறுதியான சிறப்பு 12வது சிறப்பு. 12 அப்படிங்கிறது ஏன் நான் ஒவ்வொரு வீடியோலையும் 12 சிறப்புகளை மட்டும் சொல்றேன் அப்படின்னா, 12ங்கிறது முருகனுடைய திருக்கரங்களை வந்து குறிக்கக்கூடியது. அதே மாதிரிதான் இந்த விபூதி இலை பிரசாதம், அதாவது பன்னீர் இலை பிரசாதம்னு அங்க கொடுப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா அதுல இருக்க விபூதியை வந்து சாப்பிடும் போது நம்ம உடல்ல இருக்க நோய்கள் எல்லாம் தீரும். விஸ்வாமித்திரருக்கு வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை தன்னுடைய திருக்கரங்களால 12 கரங்களால அவருடைய காச நோய் தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்தாருன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தன்னுடைய படை வீரர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் 12 திருக்கரங்களால விபூதி பிரசாதம் கொடுத்ததாக வந்து சொல்லப்படுது. இங்க இருக்க பன்னீர் இலை மரங்கள் வந்து பாத்தீங்கன்னா பன்னீர் மரங்கள் தேவர்களாக வந்து கருதப்படுறாங்க. அதனாலதான் அதுல இருக்க நரம்புகள் வந்து 12 இருக்கும். அந்த 12 நரம்புகள்ல இருந்து நமக்கு அந்த இலையிலிருந்து தரக்கூடிய பிரசாதம் முருகப்பெருமானுடைய கைகள்ல இருந்து திருக்கரங்களால இருந்து நம்ம பெறக்கூடிய பிரசாதமா வந்து கருதப்படுறதுனாலதான் மற்ற விபூதி பிரசாதங்களை விட இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதங்களுக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவமும் அவ்வளவு ஒரு சக்தியும் வந்து இருக்கிறதா நம்பப்படுது. நானும் வந்து இந்த பன்னீர் இலை பிரசாதம் எனக்கு தானாவே எங்க வீட்டு தேடி எங்க வீட்டுக்கார் மூலமா வந்தது. எங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தவங்க கொடுத்தாங்க. இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதம் ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. யாருக்கெல்லாம் ரொம்ப நாள் உடல் நோய் வந்து இருக்கு, ரொம்ப வந்து தீரவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க திருச்செந்தூர் கடல்ல மூழ்கி நாழிக்கிணறுல குளிச்சு நீங்க நல்லபடியா போய் முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு அந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை வாங்கி நம்பிக்கையோட சாப்பிடுங்க. ஏன்னா நம்பிக்கை இல்லாம எந்த ஒரு விஷயமும் நல்லபடியா நடக்கும். படைவீடான திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய சிறப்புகள் 12 சிறப்புகள் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இதை ஏதாவது ஒரு புது வகையான விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்து அப்படின்னா, இந்த விஷயம் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு like பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா comment செக்ஷன்ல ஓம் சரவண பவ அப்படிங்கிறத comment ல வந்து எழுதுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை subscribe பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா subscribe பண்ணிட்டு பாருங்க. எப்படி பூஜை பண்ணணும், புனஸ்காரம் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை. முருகப்பெருமானுடைய பெருமைகளை வந்து கேட்டாலே இந்த நாள்ல வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் வந்து பூஜை வீடியோ வந்து ஷார்ட்ஸ்ல தான் கொடுக்க போறேன். ஏன்னா லாங் வீடியோ நம்ம நிறைய இது மாதிரி உட்கார்ந்து பேசும்போது முருகப்பெருமானுடைய அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மாதவிடாய் காலங்கள்ல இருக்கவங்க, கர்ப்பிணிகளால வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ண முடியல, விரதம் இருக்க முடியலன்னு கொஞ்சம் வருத்தப்படுவீங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கேட்கும் போது உங்களுக்கும் ஒரு மன ஆறுதலா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முறை இப்படி வந்து நான் வீடியோ வந்து கொடுக்குறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது புதுசா திருச்செந்தூர் முருகனை பத்தி தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா comment ல வந்து கண்டிப்பா எழுதுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான திருச்செந்தூர் முருகனை பத்தின விஷயங்கள் ஷார்ட்ஸ்ல இன்னொரு சிறப்பான விஷயத்த நான் வந்து கொடுக்க போறேன். மதியம் வரும், கண்டிப்பா வந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.